ரெண்டாவது வார்த்தைக்கு நேரம் திறக்கப்படுறதுங்கிறதுல இருக்கு. இப்ப ஐயாவுடைய இடிமுழக்க செய்திகளின் அடிப்படையில திறக்கப்படுறதுங்கிறது இருக்கு. நீங்க இப்போ பொதுவா கிறிஸ்டியானிட்டி நிலையில திறக்கப்படுறதுங்கிறது இருக்கு.
ம்.
கிறிஸ்டியானிட்டி நிலையில திறக்கப்படுறதுன்னு என்னது உங்களுக்கு? இதே ஒரு பாஸ்டர் இருக்காருன்னு வச்சுக்கிடுங்க, வேதாள இருக்காரு, இந்த ஆள் இருக்காருன்னு வச்சுக்கிடுங்களேன். இந்த ஆளு என்ன பண்ணியிருக்காரு? அதாவது பல புஸ்தகங்கள், பல பேர் எழுதுனது, பர்னாம் புஸ்தகம், பல புஸ்தகங்களை படிச்சிருப்பாங்க அவங்க. அதை வச்சுக்கிட்டு அவங்க எங்களுக்கு ஒரு வெளிப்படுத்தல் கிடைச்சதுன்னு சொல்லலாம்.
ம். ம்.
அது ஒரு அவங்க அந்த நிலையில அவங்க பேசலாம். இப்ப நம்ம சொல்றது அப்படி அல்ல. அதுல இன்னொரு ஸ்டெப் இருக்கு நம்ம சொல்றதுல. இதே ஐயா வந்து இடிமுழக்க செய்திகளின்படி பேசுற ஒரு ஸ்டெப் இருக்கு, அதே ஆசிரியர் நிலையில இருந்து பேசுற ஒரு ஸ்டெப் இருக்கு, ஐயாவே நமக்கு திறந்து கொடுக்குற ஒரு நிலையானது இருக்குது. அங்கதான் விஷயம் இருக்கு. அப்ப அந்த திறக்கப்பட்ட நிலையில நம்ம பேசும்போது அதுக்குள்ள அர்த்தம் வேற.
ம்.
அதுதான் நம்ம இப்ப நம்ம சொல்லும் போதே அந்த பரலோக அக்கினி அது எப்படின்னு சொல்லும் போது அப்ப பழைய ஏற்பாட்டின் காலத்துல அதே சேம் கதை தான், அதே ஆடுதான், அதே இதுதான், அதே செய்தி தான்.
ம். ம்.
அப்ப ஆதிபலி பிரமாணத்திலிருந்து தான் அந்த வார்த்தை திறக்கப்படும் போது தேவநீதினா என்னங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனா அங்க இப்போ சப்ஜெக்ட் பாத்தீங்கன்னா எங்க அப்படி இருக்க காட்டுங்க, எங்க வாசிங்க அப்படின்னு ஒருத்தர் வாசு, அது அப்படி இல்லவே இல்லையே, ஆட்டை பத்தி தானே சொல்லியிருக்கு, எங்கேயே அப்படி இருக்குன்னு அவங்க கேட்பாங்க. அவர் ஆடு வெட்டப்படுகிறது, துண்டு துண்டாக அறுக்கப்படுகிறது, ஒரே ஒரு வேர்டு, பல்லவத்திலிருந்து வருகிற அக்கினி தேவநீதிக்கு அடையாளமா இருக்கிறது.
ம்.
அந்த ஒரு வார்த்தை நமக்கு திறக்கப்பட்ட உடனே அப்படின்னா என்னதுங்கிறது டோட்டல் இதே மாறிடுது.
ம்.
ஆமா, டோட்டல் மெசேஜே மாறிடுது. நமக்கு என்னது, ஆடுங்கிறது அது ஒரு ஆளை குறிக்குது, அது வெட்டுறதுங்கிறது துண்டு துண்டாக வெட்டப்படுகிறதுங்கிறது அவனுடைய சுயமானது என்ன செய்யப்படுகிறது, நொறுக்கப்படுகிறது.
ம். கட்டப்படுது.
அதே சுயமானது எதனால எரிக்கப்படுது, பரலோக அக்கினியினால எரிக்கப்படுகிறது.
ம்.
அப்ப சுயமாகி சிந்தை எரிக்கப்பட்ட பிறகு பரலோக அக்கினிங்கிறது ஐயாவுடைய இடிமுழக்க செய்திகளின் அறிவு. அது நமக்குள்ள கிரகிக்கூடிய அந்த கண்கள் திறக்கப்படுதலானது வரும்போது அப்போ நாம தேவநீதியை பெற்றிருக்கோங்கிறதுக்கு அது அடையாளமா இருக்கு.
ம். அடையாளம்.
அப்ப தேவநீதி நம்ம பெற்றிருப்போம்னு சொன்னா இந்த நாட்களுக்கான தேவநீதி, அதாவது 100க்கு 100 பரிசுத்தமாகிய தேவநீதி அல்லது பரிபூர்ணமான நித்திய ஜீவன், அதுதான் நம்ம சொல்றோம்.
ம்.
அப்ப இது எல்லாரும் தான் புக்கு படிக்கிறாங்க. அப்ப நம்ம படிக்கும்போது நமக்கு அது வெளிப்படுறதுனால நம்ம பல நிலையில பேசுறோம், அவ்வளவுதான்.
ம்.
அது அவங்க நான் இப்ப இதே இருக்காரு சைலஸ், பேசும்போதும் சரி சரிக்கிடுவாரு, சில நேரங்கள்ல இது பண்ணுவாரு, சில நேரங்கள் இப்படி கிடையாது அப்படிம்பாரு.
ம். ம்.
அவரு அந்த படிச்சு வச்சிருக்கிற ஏதோ அந்த இதுல இருந்து படிச்சா அதுல இருந்து படிச்சா பெருசா பேசுவாரு. இப்ப கடைசியா மெசேஜ் அனுப்பும்போது கட் பண்ணி விட்டார்ல, நமக்கு என்ன போங்க, யாருக்கு என்ன, நம்ம பரலோக மக்களுக்குள்ள ஒரு செய்தியை தான் நம்ம என்ன செய்யறோம், இது பண்றோம். ஏத்துக்கலையே ஏத்துக்கணும் ஏத்துங்க ஏத்துக்கணும்னா போங்க, யாருக்கு என்ன, அது உங்களை சார்ந்தது. நம்மளை பொறுத்த வரைக்கும் இந்த நாட்களுக்கான தேவநீதி நமக்கு இருக்குது, நாம் பாதுகாக்கப்பட்ட மக்கள்.
ம். ம்.
எப்படி அடுத்தால ஐயா சொல்றாங்கல்ல, அந்த ஆண் பிள்ளையானது சகல ஜாதிகளையும் ஈர்ப்புக்கோளால் ஆளுகை செய்யும் ஆண் பிள்ளை அவள் பெற்றாள்.
ம். ம்.
அதுல நம்ம ஒரு பாகமா இருக்கோங்கிறது தான் நம்முடைய விசுவாசம்.
ஆ சரி.
அது எப்படி நீங்க ஆக முடியும்னா அது நமக்கு தெரியாது.
ம். ம்.
இன்னைக்கு நம்ம இதே வேலையை தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோங்க. ஆனா நம்ம வார்த்தையின்படி நம்முடைய விசுவாசம் வேற ஒரு நிலையில இருக்கு.
ம்
பூமியில வாழ்ந்துகிட்டு இருக்கோம், அவ்வளவுதான். ஆமா, அதனால நமக்கு தோல்வியே கிடையாது. நம்ம சொல்றது அதுதான், நமக்கு தோல்விங்கிறது கிடையாது.
ம் கிடையாது.
நிச்சயமாக வெற்றி, அவ்வளவுதான். அது வியாதியோ பிரச்சனைகளோ எதுவுமே நம்மளை என்ன செய்ய முடியாது, மேற்கொள்ள முடியாது.
ம்
அதுக்கு என்ன, எப்படி மேற்கொள்ள முடியாதுன்னு சொன்னா அதுக்கு இருக்கணும்.
ம்
அது சும்மா இல்லாம நீங்க மேற்கொள்ள முடியாதுன்னு சொல்ல முடியாது. அது எப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு ஒரு வியாதியோ அல்லது பிரச்சனையோ ஏதோ ஒண்ணு இருக்கு, நீங்க வார்த்தையை வாசிக்கும் போது அது உங்களை உடனடியா புதுப்பிக்குது.
ஆ
அந்த ஐம்புலன் எதிர்த்து போராடுகிற அந்த இதை பூரா உங்களை என்ன செய்யுது, உங்களை விட்டு எரிச்சு எடுக்குது அது.
ம்
அப்போ உங்களுடைய சிந்தனையை மாற்றுது.
ம்
அது மாத்திரமல்ல, அந்த பரலோக ரத்தம் அல்லது அந்த அக்கினி எல்லாமே ஒண்ணுதான். அது விழும்போது அந்த வார்த்தையின் வெளிப்படுத்தலானது உங்களுக்குள்ள திறக்கப்படுதல் உங்களுக்குள்ள வரும்போது அது உங்களுடைய பாடியை கூட சுத்திகரிப்பு, உங்களுடைய வியாதியை கூட போக்குது. அதுதான் விஷயம். அப்போ வியாதி உங்கள்கிட்ட இப்ப அந்த இது கிடைக்கல அப்படின்னா உங்களுக்கு ஆல்ரெடி ஒரு வியாதி இருக்குன்னா அதை நீங்க எப்படி கியூர் பண்ணுவீங்க? உங்களால பண்ண முடியாது. எப்படி பண்ண? ஒண்ணுல டாக்டர்கிட்ட போய் பண்ணணும், இல்லைன்னா நீங்க எதுக்கு ஏதோ ஒரு மருந்து சாப்பிடுறீங்க, இல்லை எப்படியும் ஒண்ணு.
பண்ணணும்.
அது இல்லாம நீங்க எப்படி கியூர் பண்ணுவீங்க?
அதான். ம்
ஆனா உண்மையான பரலோகத்தின் வெளிப்படுத்தல் வரும்போது அது உங்களுடைய சிந்தையை புதுப்பிச்சு உங்களுடைய சரீரத்தில், அதான் ஐயா சொல்றாங்க, அந்த ரத்தம் வந்து உங்களுடைய ரத்தத்தில் உள்ள அணுக்களை மாற்றுது அப்படிங்கிறாரு அந்த வல்லமை.
ம்
அதுதான் விஷயம். அதே நேரத்துல அப்படின்னா நீங்க வேலை தானே பார்த்துட்டு இருக்கீங்க, பொத்து பொத்துன்னு விழலாம அப்படியெல்லாம் ஐயா என்ன செய்யல. விசுவாசத்துலதான் கொண்டு போறவரை வழியே கண்டு விசுவாசிக்கிற தன்மையில எந்த இடத்துலயும் அவர் என்ன செய்யறது இல்லை. அதனால சில இது எல்லாமே, சில இதுகள் இப்படி இருக்கும், சில இதுகள் அப்படி இருக்கும், நமக்கு தெரியாது. கண்டு விசுவாசிக்கிற தன்மையில யாரையும் எதிர்பார்த்து உட்கார்ந்துக்கிட்டு என்னைக்கு பணம் வரும் இதெல்லாம் அது வந்து எது அவங்க வந்து அதனால அவர் வழி நடத்துறாருன்னு அவங்க சொல்றதுக்கு.
ம்
நமக்கு அப்படி இல்லை. நம்ம ஏதோ ஒரு வேலை செய்யறோம், ஆனா நம்மளுக்கு தோல்வி அடைந்து போறதுக்கோ அல்லது நம்மளை பிச்சைக்காரன் ஆகிறதுக்கோ அவர் நம்மளை என்ன செய்யறதில்ல, விடுறதில்ல. அது அவர் நம்முடைய தேவையில என்ன செஞ்சுக்கிட்டு இருக்காரு, ஏதோ ஒரு நிலையில சந்திச்சுக்கிட்டே இருக்காரு. ஆமா, நான் ஒரு தீர்மானம் எடுத்தேன், இனிமே எவங்கிட்டையும் வேலைக்கே போக வேண்டாம், எப்படி நம்மளுக்கா வேலைக்கு வந்தா செய்வோம், இந்த பாத்துக்கிடுவோம்னு.
ம்
திடீர்னு இந்த ஒருத்தங்கிட்ட கேட்டேன், அவன் திடீர்னு வாங்க வாங்கன்னு 10 நாளா மல்லுக்கட்டி கூப்பிட்டு இருக்கேன், என்னால போகவே முடியல. காரணம், நம்ம ஒரு நிலையை எடுத்த பிறகு என்ன செய்ய முடியல, மறுபடியும் போய் அதில் உலகுக்கு நாம விருப்பப்பட்டாலும் ஐயா அதுக்கு அனுமதிக்கிறது இல்லை. அதான் விஷயம்.
அதான் அதான்.
அப்படிதான் சொல்றேன்.
ம்
அதனால ஏதோ ஒரு நிலையில அவர் நம்மளை நடத்துறாரு.
ம் ம்
அடுத்தவங்ககிட்ட போனா நீ இப்படி செய்யம்மா அப்படி செய்யம்மா அப்படி எதுக்கு அவர் நம்மளை விடுறது இல்லை, அவ்வளவுதான். எப்படி?
ஆ அது சரி.
ஆமா, நம்ம வாழ்ல சுயாதீனமா செஞ்சுக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.
ம்
எப்படியோ செய்யறோம், அது வேற விஷயம்.
ம்
நைட்டு செய்யறோமா, பகல்ல செய்யறோமா, காலைல செய்யறோமா, அதெல்லாம் கணக்கு இல்லை, பட் செய்யறோம்.
எப்பவுமோ சரி.
ஆமா, அதுதான் விஷயம். ஆமா, எவனுக்கும் அடிமை கிடையாது. எவனும் நம்மளை எத்தனை மணிக்கு வந்தீங்க, எத்தனை மணிக்கு போறீங்க, ஏன் இப்படி செஞ்சீங்கன்னு கேள்வி கேட்கறதுக்குலாம் நம்மகிட்ட ஆள் கிடையாது.
கிடையாது கிடையாது.
அதுதான் நமக்கு. அப்ப எவன் இதுக்கும் நம்ம என்னது கிடையாது.
ம் ம் ம்
ஐயோ 10 மணி ஆயிட்டேன் அவன் சத்தம் போடுவானே, எப்படி?
ஆமா, நினைச்சு முடிஞ்சா வேலை பார்க்கறோம், இல்லை படுத்துங்கிறோம். அதுதான் நம்முடைய சுயாதீனமான நம்முடைய வேலை.
ம்.
நம்மளை யாரும் எங்க இருந்தாலும் ஐயா என்ன செய்வாரு, ஏன் வந்தாலே தட்டியாவது வருது, அவ்வளவுதான்.
அதான் அதான்.
இல்லையா சரி சரிதான் சாப்டர் வச்சு எடுத்துட்டு செய்தியை படிச்சுக்கிட்டு இருக்கோம், அவ்வளவுதான்.
ஆ அதான்.
ஆமா, அப்படித்தான் போய்கிட்டு இருக்கு.
ஆ சரி.
அதனால ஏன் வேலை செய்யறீங்கிறதும் கிடையாது. நமக்கான ஆதாரம் வந்து இதுதான். செய்தி வார்த்தையை வாசிக்கும் போது செய்தி திறக்கப்படுறது தான் நம்ம வார்த்தையாளர் மக்களுங்கிறதுக்கான அடையாளம் நம்மளை பொறுத்தவரை.
ம் ம்
குற்றம் சாட்டுறவங்க 1000 குற்றம் சாட்டுவான். நான் சொல்லுவேன், கிறிஸ்தவரை கொண்டு விட்டேன்னு சொன்னா அவனுங்க அப்ப என்ன நினைச்சிட்டு இருக்கிய, அதானே உங்க மனசுல எண்ணங்கள்ல எப்படி இருக்கு. அப்ப இவங்க இன்னமுமே ஆசிரியரை கொண்டுட்டாங்க, ஈவன்னு சொல்லுவாரு என் தம்பி தான் ஐயா கொண்டுட்டாமா, அப்படிதான் அவங்க நினைச்சிட்டு இருக்காங்களே ஒழிய.
ம் ம். ஆ
அப்ப அவங்க யாரா பாக்குறாங்க? அதான கேள்வி. அவங்க யாரா பாக்குறாங்க? ஆசிரியனையும் ஐயாவையும் அவங்க யாரா பாக்குறாங்க?
சாதாரண மனிதனாக தான்.
மனுஷனா பாக்குறாங்க, சாதாரண மனிதனா.
அதான்.
அதுதான் விஷயம். அதே மாதிரிதான் அப்ப தெய்வீக திட்டம்னு ஒண்ணு இருக்கு. அதை புரிஞ்சு கொள்ளாதவங்க கிட்ட நீங்க ஐக்கியம் வச்சுதான் என்ன பிரயோஜனம்? இப்ப நம்மோட சேரும் போதாவது அவங்களுடைய சிந்தை மாறணும். மறுபடியும் அதே நிலையில தான் இருந்தாங்கன்னா ஆசிரமத்துக்கு போகணுங்கிறதுக்காக என்ன செய்ய முடியாது நாம.
ம் ம்.
எல்லாம் என்னங்க சேன்லி எல்லாம் என்ன எனக்கு அது என்ன சொல்றதுன்னே தெரியல. அதாவது வார்த்தைக்கு நிறைய ஊழியக்காரங்கன்னு சொன்னா ஐயாவுடைய செய்தி, இடிமுழக்கு செய்தி, இதனுடைய ஆரம்பம் என்ன, எதுக்காக இப்படி வந்துச்சு, அதெல்லாம் தெரியாம எப்படிங்க
ஆமாம் ஆமாம் ஆமாம். மனவர் சொல்லிக்கிட்டு அலைஞ்ச மாதிரி நீங்கள் சொல்லிக்கிட்டு அலையிறீங்க, அவ்வளோதான். அதுவும் கொஞ்ச நாள் புசுக்குன்னு போகும் அப்படிங்கிற அர்த்தம் இருக்கு.
அது எப்படின்னு நான் கேட்டேன். நான் ஆசிரமத்தை விட்டு வெளியே வந்து வருஷமா நம்ம என்ன பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம்.
அதான். ஆ அதான்.
ஒரு நாள் கூட நம்முடைய வெளிப்படுத்தல் தடையானது இல்லை. நாளுக்கு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் வளர்ச்சி தான் இருக்கோம் நம்ம.
ம் ம்
அப்ப அவன் அதெல்லாம் கேட்காம மனோஜ் தலைஞ்ச மாதிரி தானே அர்த்தம் இருக்கப்ப
ம் ம்
அப்படியாவது நம்மளை பத்தி நினைச்சு வச்சிருக்கானுல.
ம் ம்
அதான் அவங்களுக்கே என்ன உள்ளுக்குள்ள பயம் தெரியுமில்ல.
ம்.
இருந்தா எப்படி செய்தியை வெளியிடாம இருக்க மாட்டாங்க, பேசாம இருக்க மாட்டாங்க, அவங்களுக்கே நல்லா தெரியுது பாருங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்ப இல்லை ஒண்ணுமே வரலைன்னா அப்ப ஆளு இல்லைங்கிறதுக்காக அவங்க என்ன செய்யறாங்க.
அதான்.
இருக்கட்டும், காலம் அப்படியே போயிடாதுல்ல.
கண்டிப்பா.
எப்படி செய்தி எடுத்தீங்கன்னா ஒவ்வொரு இடத்துலயும் ஒவ்வொரு பாயிண்ட்லயும் நீங்க இன்னைக்கு ஏன் என்ன சொல்றாரு தெரியுமா, அழகா வாசிச்சேன் இடத்துல அந்த 12ஆம் அதிகாரத்துலதான் சொல்றாரு, உங்களுடைய சாணத்தை எடுக்கிறது தான் நீங்க அந்த சிங்காசனத்துக்கு உயர்த்தப்படுறதுன்னே சொல்றாரு தெரியுமா?
ம் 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 ம்.
என்னது
உங்களுடைய ஸ்தானத்தை எடுப்பது தான் சிங்காசனத்துக்கு உயர்த்தப்படுவது.
எந்த சிங்காசனத்துக்கு சொல்லுங்க?
அதான் ஆண் பிள்ளை எடுத்துக்கொள்ளப்பட்டது.
ஆண்பிள்ளை சிங்காசனத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டதுன்னு இருக்கு இல்லையா?
ஆமாம் ஆமாம். ஆ.
இதை விட இன்னும் உங்களுக்கு வேற என்ன ஆதாரம் வேணும் சொல்லுங்க ரொம்ப. இல்ல இதை விட உங்களுக்கு இன்னும் வேற என்ன ஆதாரம் வேணும்னு கேட்கறேன். சாணத்தை எடுக்கிறது தான் அந்த ஆண் பிள்ளை சிங்காசனத்துக்கு எடுத்துக்கொள்ளப்படுறதேவும்.
ம்.
அப்போ ஆல்ரெடி சாணம் எடுக்கப்பட்டாச்சு, ஆண் பிள்ளை சிங்காசனத்துக்கு கொண்டு போகப்பட்டாச்சு. இப்ப நமக்கு பொறுத்த வரைக்கும் ஒரு இதுவும் கிடையாது, ஒரு பிரச்சனையும் கிடையாது.
கொண்டு போக. ஆ.
நான் தான் சொல்றேன் இல்லையா, நம்ம எதை பத்தி யோசிக்க வேண்டிய அவசியமே கிடையாது.